சிவகார்த்திகேயனுடன் மோதும் பாலிவுட் ஹீரோ, அதிபயங்கரமாக உருவாகும் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ பட ஆக்ஷன் காட்சிகள். நடிகர் சிவகார்த்திகேயனின் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தின் ஷூட்டிங் தற்போது சென்னையில் நடந்து வருகிறது. இந்த படத்தை பிரபல இயக்குனர் ஏ armurugadas இயக்கி வரும் சூழலில் சென்னை உள்ளிட்ட பல இடங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விரைவில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாக உள்ள அமரன் படம் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தை தொடர்ந்து அடுத்ததாக வெங்கட் பிரபு மற்றும் சிபி சக்கரவர்த்தி இயக்கங்களில் அவர் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது சென்னையில் நடைபெற்று வரும் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ பட ஷூட்டிங்கில் பிரபல பாலிவுட் நடிகர் இணைந்துள்ளார். நடிகர் சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்து நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பாடகராகவும் பாடலாசிரியராகவும் கோலிவுட்டில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சூழலில் அவரது மாவீரன், அயலான் உள்ளிட்ட படங்கள் அடுத்தடுத்து ரசிகர்களை கவர்ந்து வெற்றி படங்களாக அமைந்துள்ளன. இந்த நிலையில் அடுத்ததாக அமரன் படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ள சூழலில் படம் கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ளது. படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போது ஏ armurugadas இயக்கத்தில் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தில் இணைந்து நடித்து வருகிறார் சிவகார்த்திகேயன். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ருக்மிணி வசந்த் நடித்துள்ள சூழலில் படத்தில் வில்லனாக சஞ்சய் தத் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் தற்போது சென்னையில் நடந்து வரும் சூழலில் சஞ்சய் தத்தும் இந்த ஷூட்டிங்கில் இணைந்துள்ளார். தற்போது சிவகார்த்திகேயன், சஞ்சய் தத் இருவரும் இணைந்து அதிபயங்கரமான ஆக்ஷன் காட்சிகளில் நடித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. படத்தின் அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ருக்மிணி வசந்த் இணைந்துள்ளார். மேலும் பிஜு மேனன் உள்ளிட்டவர்களும் படத்தின் லீட் கேரக்டர்களில் நடித்து வருகின்றனர். அனிருத் இசையமைத்து வரும் இந்த படத்தில் பிரபல மலையாள ஒளிப்பதிவாளர் சுதீப் இளமன் இணைந்து பணியாற்றி வருகிறார். இந்த படத்தை நிறைவு செய்துவிட்டு அடுத்ததாக பாலிவுட்டில் salmankhan படத்தில் ஏ armurugadas இணையுள்ளார். இதனிடையே சிவகார்த்திகேயனும் அடுத்ததாக வெங்கட் பிரபு மற்றும் சிபி சக்கரவர்த்தி கூட்டணியில் அடுத்தடுத்து இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படங்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. salmankhan உடன் ஏ armurugadas இணைய உள்ள சிக்கந்தர் படத்தின் ஷூட்டிங் இம்மாதத்திலேயே துவங்க உள்ளதாகவும் இந்த படத்துடன் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தையும் ஒரே நேரத்தில் அவர் இயக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தில் கேமியோ ரோலில் salmankhan நடிக்க உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்தில் மிருணால் தாக்கூர் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் படத்தின் நாயகியாக ருக்மிணி வசந்தை இயக்குனர் ஏ armurugadas தேர்ந்தெடுத்தது குறிப்பிடத்தக்கது.